மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பில் இயல் 2 விரிவானம் பார்க்க போகிறோம். கிழவனும் கடலும் அப்படிங்கிற விரிவானம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம செய்யுள் உரைநடையெல்லாம் பார்த்துருக்கோம்ல, அதெல்லாம் நல்லா படிச்சுக்குங்க. அன்னன்னைக்கு கொடுக்குறத படிச்சிட்டிங்களாப்பா? படிச்சுட்டு எழுதிப்பாருன்னு சொல்லியிருக்கேன். டவுட்னா கேளுன்னு சொல்லியிருக்கேன். யாரும் கேட்குறதே கிடையாது. டவுட்டாக இருந்தால் கேட்டுக்க. அன்னன்னைக்கு நடத்துகிறத படிச்சுட்டு சந்தேகங்கள் இருந்தாங்க கேட்டுக்குங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பில் தமிழில் இயல் 2 கிழவனும் கடலும் விரிவானம் பார்க்க போகிறோம். இயல் 2 கிழவனும் கடலும் விரிவானம். இந்த கிழவனும் கடலும் அப்படிங்கிற இந்த புதினம் வந்து ஃபஸ்ட்டு எதில் இருந்ததுன்னா ஆங்கிலத்தில் இருந்தது. அடுத்து தான் என்னது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. மொழிபெயர்க்கப்பட்டு இங்கு படக்கதையாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கிழவனும் கடலும் அப்படிங்கிற கதை ஆங்கிலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா the old man and the sea, the old man and the sea அப்படின்னு ஆங்கில புதினமாக இருந்தது. தமிழில் கிழவனும் கடலும் என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சரி, இந்த நூல் வந்து 1954ஆம் ஆண்டு 54ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. இந்நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. இந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. இப்போ நம்ம பாடப்பகுதியில் உள்ள கிழவனும் கடலும் அப்படிங்கிறது ஒரு ஆங்கில புதினத்திலேருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அந்த ஆங்கில புதினம் எது அப்படின்னா the old man and the sea. சரி, இந்த ஆங்கில புதினம் வந்து தமிழில் படக்கதையாக நமக்கு தரப்பட்டுள்ளது. இந்த நூல் வந்து எப்பொழுது நோபல் பரிசு பெற்றது அப்படின்னா 1954 நோபல் பரிசு பெற்றது. இந்நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. இந்த கதையில் வந்து நம்ம இப்போ சாண்டியாகோ அப்படிங்கிற ஒரு வயது முதிர்ந்தவரும் ஒரு சிறுவன் மனோலின், இவங்க ரெண்டு பேரும் உள்ள உரையாடலும் கதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உரையாடலில் வந்து என்னென்னா, சாண்டியாகோ வந்து வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் எப்படி முயற்சி செய்கிறாரு அப்படிங்கிறதான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம், அதை வாழ்ந்துதான் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, வெற்றிக்கு வயது ஒன்றும் தடையே கிடையாது அப்படின்னு தன்னோட முதிர்ந்த வயதுலையும் வாழ்க்கையில் போராடுறார். அதை பற்றி தான் இந்த கதையில் சொல்கிறோம். நுழையும் முன், மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். சில நேரங்களில் வெற்றி பெறுகிறான், சில நேரங்களில் தோல்வி அடைகிறான். ஆனால் முயற்சிகள் என்றும் ஓய்வதில்லை. மனிதன் இயற்கையோடு நடத்துகிற போராட்டமே அவன் வாழ்வை அமைக்கிறது. போராடுவதில் மகிழ்ச்சியும் வெற்றியும் இருக்கிறது. மீன் பிடிக்க போராடும் மீனவர் ஒருவரின் வாழ்வை பார்ப்போம். இப்போ மீனவர்கள்லாம் நம்ம என்ன செய்வோம்? மீனவர்கள் ஏதோ வந்து தன்னோட வாழிடமாக இருப்பாங்க அப்படின்னாக்கா கடல் அன்னை. கடல் அன்னை தான் தன்னோட செல்வமாக நினச்சி அவங்க வாழ்வாங்க. இப்போ இங்கே வந்து மீனவர் யார், வயது முதிர்ந்த ஒரு மீனவர் யார் அப்படின்னா சாண்டியாகோ. அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கும் போராட்டமே இந்த கதை. இக்கதையின் நாயகன் சாண்டியாகோ, வயது முதிர்ந்த மீனவர். அவர் முன்பெல்லாம் கடலுக்கு சென்றால் மீன் இல்லாமல் திரும்ப மாட்டார். ஆனால் கடந்த 84 நாட்களாக ஏனோ அவருக்கு மீனும் கிடைக்கவில்லை. அவரோட வந்து மனோலின் என்னும் சிறுவன் மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக முதல் 40 நாள்களும் அவருடன் கடலுக்கு போகிறான். அவன் அவருக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்கிறான். செய்ததோடு பேச்சு துணையாகவும் இருக்கிறான். அவரோடு கடலுக்கு போனால் ஒரு மீனும் கிடைக்கலன்ட்டு அவனோட பெற்றோர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ மனோலினை வந்து அவரோட அனுப்புறது கிடையாது. தனியாகவே என்ன செய்கிறாங்க அப்படின்னா மீன் பிடிக்க வேற ஒருத்தவங்களோட அனுப்பிடுறாங்க. இப்போ சாண்டியாகோ அப்படிங்கிறவர் எத்தனை நாட்களாக அவருக்கு மீன் கிடைக்கவில்லை அப்படின்னா 84 நாட்களாக கிடைக்கவில்லை. அடுத்து இவரோட வந்து இந்த முதல் 40 நாட்கள் 84 நாட்களில் முதல் 40 நாட்கள் யார் இவரோட மீன் பிடிக்க போகிற சிறுவன் யார் அப்படின்னாக்கா மனோலின். இப்போ அவனும் போனதுனால அவருக்கு வந்து மீன் பிடிக்க தெரியல, அதனால நீ அவரோட போக வேணான்னு அவனது பெற்றோர் என்ன பண்ணிட்டாரு, இன்னொரு படகுக்கு அவனை அனுப்பிட்டாங்க. அடுத்து இவர் வந்து அன்று 85வது நாள் அவர் என்ன பண்ணுறாரு, சாண்டியாகோ கடலுக்கு போகிறாரு மீன் பிடிக்க. அதை இப்போ நம்ம படக்கதையோட பார்க்க போகிறோம். பிக்சர் பாரு, கடலுக்கே மீன் பிடிக்க செல்கிறார் சாண்டியாகோ. படத்தையும் பார்த்துக்குங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு மீன்கள் கிடைக்கவே கிடைக்காது என்று எல்லோரும் சொல்கிறார்கள், அதை மாற்றி காட்ட வேண்டும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, தூண்டியை விட்டுட்டு காத்திருக்கிறார். தனியாக வந்திருக்கக்கூடாது, பேச்சு துணைக்கு மனோலின் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தூண்டியை போட்டுட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலை இரவு முழுவதும் கடல்லே இருக்கிறாரு, ஒன்றுமே சிக்கலை. அடுத்த நாள் காலையில் என்ன நினைக்கிறாரு அப்படின்னாக்க, என்ன ஆனது ஆகட்டும், இன்றைக்கி நம்ம இருந்துட்டு என்ன பண்ணணும், மீன் இல்லாமல் இந்த கடலை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போவதில்லைன்னு ரொம்ப வைராக்கியமாக இருக்கிறாரு. நண்பகல் நேரம் தூண்டில் கயிறு வந்து கொஞ்சம் அசைகிறது. உடனே போய் என்ன பண்ணுறாரு சாண்டியாகோ, அதை பார்க்குறாரு. அடடே, தூண்டில் கயிற்று ஏதோ இழுப்பது போல் இருக்கிறது, ஏதாவது மீன் தான் வந்திருக்கும் அப்படின்னு என்ன செய்கிறாரு அவர் நினச்சிக்கிட்டே போய் பார்க்குறாரு. உடனே வா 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 மீனே, தூண்டில் உன்னில் முல்லை உனக்காக என்ன செஞ்சுருக்கேன், சூற மீனை மாட்டி வச்சுருக்கேன், நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு, அப்போதான் நீ நின்றுட்டா மாட்டுவாய், வா அப்படித்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே தூண்டிலில் மீன் சிக்கி கொள்கிறது. தூண்டில வந்து வேகமாக இழுக்கிறாரு. யார், இந்த சாண்டியாகோ வந்து தூண்டில வேகமாக இழுக்கிறாரு. இப்போ இழுக்கும்போது நிச்சயமாக இது பெரிய மீனாக தான் இருக்கும் அப்படின்னு எண்ணிட்டே அவர் இழுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரால் என்ன செய்ய முடியலை, இழுக்க முடியலை, ரொம்ப கடினமாக இருக்குது.
இப்போ என்ன செய்கிறாரு சாண்டியாகோ வந்து மீனை வந்து படகுக்குள்ளே இழுக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அவரால் முடியலை. மீனை ஏன் இப்படி தூண்டில இழுக்கிறாய், என்னையும் கடலுக்குள் இழுத்து விடுவாய் போல இருக்கேன்ட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. திரும்ப திரும்ப என்ன செய்கிறாரு, முயற்சி செஞ்சு அந்த மீன் என்ன செய்யுது அப்படின்னா நீருக்கு மேலேயும் வருது, திரும்ப அவரையும் சேர்த்து இழுக்குது. உடனே மேலேயும் வராமல் ஆழத்திற்கும் செல்லாமல் படகை என்ன பண்ணுதுன்னா இழுத்துக்கிட்டு போகுது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீ எப்படியும் மேலே தான் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த மீனோட போராடுறாரு. அப்புறம் இந்த மாதிரி மீன்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு என்ன ஆயிடுது, மாலை நேரம் ஆயிடுச்சு, பசியும் வந்துருச்சு. அவர் எப்படி முத நாள் வந்தவர் நைட்டு விடிய காலம் திரும்ப முடியாது, திரும்பல. மறுநாளும் என்ன செய்கிறாரு, நான் அன்னைக்கு மீனை பிடிச்சிட்டு தான் போவேன்ட்டு இருக்கிறாரு. இப்போ மாலை நேரம் வந்துடுது. பசியும் சோர்வும் அவரை வாட்டுகின்றன. நண்பகலில் வந்து தூண்டில் சிக்கின மீன் 4 மணி நேரமாக போராடி அவர்கிட்ட என்ன செய்யுது, ஆட்டம் காட்டுகிறது. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த மீன் கொஞ்சம் நேரம் அசைவு இல்லாமல் இருக்கும்னா இவரும் கொஞ்சம் நேரம் என்ன பண்ணுறாரு, கண்ணை இருந்து தூங்கிறார். ஏன்னா அவர் வந்து முத நாள் காலையிலே வந்து மறுநாளும் போகாமல் இருக்கிறதுனால, பசியோடு இருக்கிறதுனால என்ன பண்ணுறாருன்னா கொஞ்ச நேரம் கண்ணை இருந்து அப்படியே தூங்கிடுறார். தூங்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மறுபடியும் அந்த மீனோட மீண்டும் மீண்டும் போராடுறாரு. எப்படியாவது நான் வந்து என்ன செய்வேன், உன்னை இன்னைக்கு பிடிச்சிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி எழுந்திரிச்சு மறுபடியும் என்ன பண்ணுறாரு, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாதனால அப்படியே என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் அதை ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுறாரு. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, கண் விழித்து அந்த மீனோட போராடி மறுபடியும் அந்த மீனை கொண்டு வர்றாரு. நீ என்னட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாண்டியாகோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா தூண்டில வேகமாக இழுக்கிறாரு. இப்பொழுதுதான் அவர் என்ன பண்ண முடியுதுன்னா அந்த மீனே வந்து அவர் முழுமையாக பார்க்க முடிகிறது. அவ்வளோ பெரிய மீன் வந்து மேலே எழும்பி துள்ளி குதிக்கிறது. ஆனால் என்ன பண்ணுது, ஆஹா தூண்டிலில் மாட்டியது நீதானா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இப்போ தான் அந்த மீனை முழுமையாக பார்த்துட்டு அடே அப்பா எவ்வளோ பெரிய மீன் அப்படிங்கிறாரு. உடனே மீனை வந்து படகை சுற்றி அப்படியே வட்டம் போடுது. இருந்தாலும் அவர் போராடுறாரு மீனோட. சுற்றி சுற்றி படகெல்லாம் சுற்றி சுற்றி வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கு. நில் நில் எல்லையை மீறாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அவர், அந்த மீனோட போராடிக்கிட்டே இருக்கிறாரு. மீண்டும் மேலே வருகிறாயா, விடமாட்டேன், நீ எவ்வளவு பெரிய மீனாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, என் உயிர் உள்ளவரை உன்னிடம் போராடி வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அந்த மீன்கிட்டே பேசுகிறாரு, நான் சாப்பிடவும் இல்லை தூங்கவும் இல்லை, இத்தனை மணி நேரமாக உன்னுடன் போராடுகிறேன், ஏன் இப்படி துள்ளுகிறாய் அப்படிங்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, சாப்பிடலை தூங்கலை போராடிக்கிட்டே இருக்கிறாரு மீனோட. ஏன் இப்படி துள்ளுற அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனிட்ட, உன் உயிரை காப்பாற்றிக்கொள்ள நீ போராடுகிறாய், நான் வந்து என்னோட இலக்கை அடையிறதுக்கு நான் போராடுறேன். இந்த போராட்டத்தில் முடிவில் ஒன்று நான் உயிரோடு இருப்பேன் அல்லது நீ இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன்கிட்ட பேசிகிட்டே என்ன பண்ணுறாரு, அந்த மீனோட போறாரு. அடுத்து மீன் என்ன செய்யுது, படகுக்கு அருகில் அப்படியே வந்து மேலெலும்பி குதிக்கிறது. உடனே அவர் சாண்டியாக்கா என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட ஈட்டியால் அந்த மீனை குத்துகிறார். குத்துன உடனே என்ன பண்ணுது, மீன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குதிக்கிறதை விட்டுட்டு இது பண்ணோடனே இறுதியாக என்ன பண்ணுறாரு, அந்த மீனை கொன்னுறாரு. கொன்னுட்டு இனிமேல் நான் வந்து நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை வந்து படகுக்குள்ளே போட முடியாது. அதனால் என்ன பண்ணுறாரு, கயிறுகளில் சுருக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை பக்கத்தில் அருகில் கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து பேசிக்கிட்டே அந்த மீனை என்ன பண்ணுறாரு, தன்னோட படகுல சேர்த்து கட்டுறாரு. எனக்கு மீன் கிடைக்காது அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க, ஆனால் இவ்வளவு பெரிய மீனை நான் பிடிச்சிருக்கேன், வலையே இல்லாமல் இந்த இவ்வளவு பெரிய மீனை நான் பிடிச்சிருக்கேன், யாராவது இது மாதிரி பிடித்தது உண்டா, என்னோட விடாமுயற்சி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா மீனை தன்னோட படகுக்கு அருகில் சுற்றி சேர்த்து கட்டுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அப்போது கட்டிக்கிட்டு இருக்கும்போது இந்த சுறா மீன்கள்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த மீனை சாப்பிட வருது. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நான் பிடித்த மீனை சாப்பிட வருகிறாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுறா மீன்களோட போராட்டம், இவருக்கு போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த சுறா மீன்களோட போராடி என்ன பண்ணுறாருன்னா அதையும் விரட்டிட்டு மேலும் சுறா மீன்கள் வருது. நான் பிடித்த மீனை என்ன செய்ய மாட்டேன், அவ்வளவு எளிதாக பறி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த சுறா மீன்களோடு போராடி இறுதியாக என்ன பண்ணுறாரு, ஒரு வழியாக ஓய்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கு வர ஆரம்பிக்கிறாரு. இந்த மீன்களை எல்லாம் அட்டகாசங்கள்லாம் யார் பார்த்துருக்கணும், இந்த மனோலின் பார்த்துருந்தானா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கற. சரி போகட்டும், இனிமேல் என்ன செய்யலாம், அவனை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு கரைக்கு வர்றாரு. ஒரு வழியாக கரைக்கு வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் களைப்பாக இருக்கிறது அப்படின்ட்டு படகை என்ன பண்ணுறாரு, கொண்டாந்து கரையில் கட்டுறாரு. கட்டிட்டு பார்த்தா என்னது இது, மீனை பார்க்குறாரு. மீன் பார்த்தா அங்கே என்ன இருக்குது அப்படின்னா வெறும் எலும்பு தான் இருக்குது. அவ்வளோ பெரிய மீனில் என்ன இருக்குது அப்படின்னா எலும்பு தான் இருக்குது. சுறாக்கள் வந்து தின்றது போக கடைசியில் மீனோட தலையும் அந்த எலும்பு மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. சரி பரவாயில்ல, நமக்கு இதனால கிடைச்சது இவ்வளோ மீன் நம்மளால் பிடிக்க பெரிய மீனை பிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, அவர் படகோடு அந்த கரை ஓரமாக ஒதுங்குறாரு. படத்தில் பாருங்கள், சுறா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த மீனோட எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எலும்பு மட்டும்தான் பாக்கியிருக்கு. பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு திரும்புறாரு. வீட்டுக்கு வந்தோடனே சாண்டியாகோவை யார் பார்க்க வர்றா அப்படின்னா மனோலின் பார்க்க வர்றான். வீட்டுக்கு வந்தோடனே மனோலின் வந்து பார்க்க வர்றான். தாத்தா உன்னை தான் நான் பார்க்க ஓடோடி வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்னோடனே அடேப்பா எவ்வளோ பெரிய மீன், அது பிடிப்பதில் பெரிய வீரன் தான் தாத்தா நீ அப்படின்னு சொல்கிறான். மனோலின் என்ன சொல்கிறான் சாண்டியாகோ கிட்ட, தாத்தா நீ எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிருக்க, அப்போ நீ பெரிய வீரன் தான் அப்படின்னு தாத்தாட்ட சொல்கிறான். மனோலின், நான் பிடித்த மீனை நீ பார்த்தாயா, கடைசியில் எலும்பும் தலையும் தானே மிச்சம் இருந்தது அப்படின்னு மனோலின்ட்ட தாத்தா கேட்குறான். உடனே அதனால் என்ன தாத்தா, உன்னோட திறமையும் விடாமுயற்சியும் வென்று விட்டதை, இனி உன்னை யாரும் பழித்து பேச முடியாது, உனக்கு மீனே கிடைக்கல, உன்னோட போனால் மீனும் கிடைக்காது அப்படின்னு உன்னிடம் கற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உன்னிட்ட தான் நான் இனிமேல் கற்றுக்க போகிறேன், இனிமேல் நான் உன்னோட தான் என்ன செய்வேன், மீன் பிடிக்க வருவேன் அப்படிம்பார். அப்போ தாத்தா என்ன பண்ணார், அந்த வயது முதிர்ந்தவர் தன்னோட காரியத்தில் உறுதியாக இருந்தார். இந்த கதை மூலமாக என்ன தெரியுதுன்னு பார்த்துக்குங்க. சாண்டியாகோ அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஒரு வயது முதிர்ந்த முதியவர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா மீன் பிடிக்க எத்தனை நாட்களாக போகிறாரு அப்படின்னா 84 நாட்களாக போகிறாரு. முதல் 40 நாட்கள் யார் அவன் கூட போகிறான் அப்படின்னா மனோலின்கிற சிறுவன் போகிறான். அந்த முதல் 40 நாட்களே மீன் கிடைக்கலன்னொன்னு அவங்க பெற்றோர் என்ன பண்ணிடுறாங்க, அவனை வேறொரு படகு இருக்கு போக சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அவர் இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். 85வது நாள் இவர் என்ன பண்ணுறாரு, போகிறாரு கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போகிறாரு. போய் முயற்சி பண்ணுறாரு, மீனே கிடைக்கல. இருந்தாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், மீன் இல்லாமல் திரும்ப போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுநாளும் காலை நேரத்தில் இது பண்ணுறாரு. அப்போ வந்து என்னென்னா ஒரு மீன் வந்து மாட்டுது. அந்த மீன் தூண்டில் மாட்டினோன்னே அதை இழுத்து பார்க்குறாரு. அதோட இழுக்க காலையில் மாட்டின மீனை என்ன பண்ணுறாரு, நண்பகல் நேரம் வந்தும் அதோட போராடுறாரு. போராடி அந்த மீனை என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஈட்டியால் குத்தி தன்னோட படகுல சேர்த்து கட்டுறாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கும் அந்த மீனுக்கும் எவ்வளோ போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தில் ஒன்று மீனா அல்லது நானா அப்படிங்கிற போராட்டத்தில் அவர் தான் வெற்றி பெறார். வெற்றி பெற்றுட்டு அந்த மீனை கொண்டு வர்றதுக்குள்ளே என்ன மறுபடியும் என்ன பண்ணுது அப்படின்னா சுறா மீன்கள் அதோட வந்து அதை சாப்பிட்றதுக்கு வருது. அப்போ அந்த சுறா மீன்களோடையும் இவர் என்ன பண்ணுறாருன்னா போராடி அந்த மீனை கரைக்கு கொண்டு வரலான்னு நினச்சிட்டு வரும்போது கரைக்கு வந்து சேர்ந்தா என்ன ஆகிடுது அப்படின்னா அந்த சுறா மீன்கள் அந்த மீனை நிறையா சாப்பிட்டுட்டு எலும்பும் தலையும் மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் அவர் ஒரு வீரமிக்கவர் தான் அப்படின்னு யார் சொல்கிறான், மனோலின்னு சொல்கிறான். இனிமேல் வந்து நான் வேறு யாரு கூடயும் மீன் பிடிக்க போக மாட்டேன் தத்தா, நான் உங்கள் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா முயற்சிக்கு என்றுமே வயது தடை கிடையாது. முயற்சிக்கு வயது தடை கிடையாது. தன்னோட மீனை பிடிச்சி தான் ஆவேன் அப்படிங்கிற இலக்கை என்ன பண்ணார் அவர்னா வெற்றி பெற்று விட்டார். மாணவர்களே, இந்த கதை மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிற அப்படின்னா சாண்டியாகோ வந்து ஒரு சாதனை மனிதர். இவர் முயற்சிக்கு ஒரு இலக்கணமாக திகழ்ந்தவர். தன்னோட முதிர்ந்த வயதிலும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். முயற்சி ஒன்றையே முழுமூச்சாக கொண்டு தன்னோட செயலில் வெற்றி பெற்றவர். இதில் இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா இதை எழுதணும். இது மாதிரி கொஸ்டின், சாண்டியாகோ குறித்து உன்னோட கருத்து என்ன, இது மூலம் இந்த படக்கதை மூலம் நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா இதை எழுதணும். சரி மாணவர்களே, இப்போ உங்களோட புக்கில் கற்பவை கற்றபின் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்களுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்களாக வீட்டில் செஞ்சு பார்க்கணும். கடல் காட்சி ஒன்றை படம் வரைந்து வண்ணம் தீட்டுக. அப்படத்திற்கு பொருத்தமாக ஏதாவது ஒரு 4 வரிகளை குறிப்பு எழுதலாம். அடுத்து இது கதையின் வழியாக நீங்கள் என்ன அறிந்து கொண்டீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அடுத்து சாண்டியாகோ குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ளலாம். இந்த கதையை வந்து நல்லா படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. இது எப்படி கொஸ்டின் உங்களுக்கு கேட்பாங்கன்னா சாண்டியாகோ குறித்து உங்களோட கருத்து என்னன்னு கேட்பாங்க, அல்லது இந்த படக்கதையை சுருக்கி எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. இதை நீ என்ன பண்ணணும், படிச்சுட்டு சுருக்கி எழுதலாம். ஓகேவா மாணவர்களே? சரி, இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் இலக்கணம் பார்ப்போம். அப்போ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.